அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழனை பேசும்போது இந்த கேட்குறத பற்றி சொன்னார். நான் இப்போ அங்கே வந்து பார்த்தேன், அங்கே ரொம்ப தெளிவாக கேட்குது இல்லையா? தெளிவாக கேட்குது இல்லை? பட் இங்கே இருக்கிற நிலைமை என்னென்னா, எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். அலெக்சாண்டர் பாபு இருக்கார்ல, ஸ்டாண்டப் காமெடியன். அவர் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் பற்றி சொல்லும்போது காமெடியாக ஒன்று சொன்னாப்புல. அவர் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே கேட்குற பாட்டெல்லாம் வந்து ஒரு புவர் அக்வஸ்டிக்ஸில் கேட்டுட்டு, அதனால தான் அவர் வந்து அந்த கேட்காத இடம் புரியாத வார்த்தைகள்லாம் போடுறாரு. எல்லாமே all because of the poor acoustics of the church man அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. இங்கே என்ன பேசுகிறாங்கன்னு இங்கே இருக்க யாருக்கும் கேட்கல, ஆனால் உங்களுக்கு கேட்குது. ஆக்சுவலாக இந்த ஹாலை தேர்ந்தெடுத்தது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப வருஷமாக இது நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கேன். இது புதர் மண்டி கிடந்த ஒரு பாழடைஞ்ச கட்டடமாக தான் இருந்தது. இதை ரெனோவேட் பண்ணி இப்படி ஒரு அழகான ரொம்ப பிரமாதமான ஒரு ஹால் இது. இதில் நடக்கக்கூடிய முதல் இலக்கிய நிகழ்ச்சியாக இந்த தேவி விலாசம் புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. இதில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால நாங்கள்லாம் வந்து ஹிஸ்டரியில் இடம் பிடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குது எனக்கு. அதே சமயம் இன்னொன்னையும் சொல்லியாகணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உங்களெல்லாம் பார்த்தா ஏதோ சர்ச்சுக்கு உபதேசம் கேட்க வந்த மாதிரியும், இந்த ஸ்டேஜ் வந்து பாவிகளே அப்படின்னு ஆரம்பிக்கிற மாதிரியும் அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது இந்த விக்டோரியன் சர்ச்சு. அந்த அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது. பட் நரனுடைய நரனுடைய ஆஸ்தட்டிக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எப்போவுமே வந்து பழமையை கொண்டாடக்கூடிய ஒரு ஆஸ்தட்டிக்ஸ் உள்ள ஆள் நரன். அவருடைய புத்தக கண்காட்சி ஸ்டால்லேருந்து அவர் புத்தகத்திலேருந்து எல்லாமே. இந்த நாவலும் அப்படி தான் பழமை தொன்மைன்னு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நாவல். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா ப்ரியா தம்பியுடைய இந்த க்ரோத் இருக்குல்ல, இந்த அவங்க வந்து படிப்படியாக தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே வர்ற, தன்னை செதுக்கிக்கிட்டே வளர்கிற ஒரு கேரக்டரு. இங்கே வந்து பேசும்போதே எனக்கு தோணுச்சு, நாவலை பற்றி பேசுகிறதா, பிரியாவை பற்றி பேசுகிறதா, இல்லை இந்த ஹாலை பற்றி பேசுகிறதா அப்படின்னு எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிடலாம்னு தோணுச்சு. பிரியா வந்து தன்னை ஒரு செல்ஃப் மேடு உமன். அவங்க அவங்க வந்து தொடர்ந்து சீரியல்லாம் ரொம்ப வெற்றிகரமாக எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர். ஆரம்ப காலங்களில் கட்டுரைகள் எழுதினார். அப்போவே ஒரு பெரிய ஸ்பார்க் அவங்க ரைட்டிங்கில் இருக்கும். அந்த ரைட்டிங் இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து ஒரு நாவலில் அது முழுமையடைஞ்சு நிற்கிறத பார்க்கும்போது பெரிய மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் பிரியா. இந்த நாவல் பற்றி பேசுறதுல ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா, இந்த இன்விடேஷனை பார்த்தோன்னே எனக்கு ஒன்று தோணுச்சுங்க. என்ன தோணுச்சுன்னா, இருபத்தஞ்சி அத்தியாயம் கொண்ட நாவல், இரநூறு பக்கம்தான், ஃபாண்ட்டெல்லாம் கொஞ்சம் பெருசு, வேகமாக படிச்சிடலாம்.
இப்படிப்பட்ட ஒரு குட்டியுண்டு நாவல், குட்டியுண்டு இல்லை ஒரு மீடியமான நாவலுக்கு ஏழு எட்டு பேரை போட்டிருக்காங்க பேச்சாளர்னு. ஏழு எட்டு பேரும் இந்த இருபத்தஞ்சி சாப்டரை பிரித்து மேய்ஞ்சா அதுக்கப்புறம் நாவலில் மிச்சம் என்ன இருக்குன்னு தோணுச்சு. இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, பிரியா வந்து ஒரு நல்ல டீச்சராகவோ லெக்சரராகவோ இருந்திருக்கணும் முன்னாடி போன ஜென்மத்தில். ஏன்னா மனுஷ் வந்து நான் முந்தா நாள் இந்த புக்கை வாங்கி படிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்றாரு. தமிழண்ணை வந்து நேற்று ராத்திரி தான் இந்த புக்கை வாங்கி படிச்சுக்கிட்டே இருக்கேன்னாரு. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே படித்து முடிச்சுட்டேன். எந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிலும் எல்லோரும் இவ்வளோ சின்சியராகலாம் படிச்சுட்டு வரமாட்டாங்க. இங்கே எல்லாருமே பெரிய ரைட்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி படிச்சுட்டு வந்து இந்த நாவலை பற்றி பேசுகிறாங்க. இருபத்தஞ்சி சாப்டரையும் பேசிட்டா என்ன ஆகும், இப்போ வாசகர்களுக்கு ஒன்றுமே இருக்காதே அப்படின்னு ஒரு இது இருக்குது. பட் என்னென்னா, இந்த நாவலை வந்து நீங்கள் எல்லோரும் படிக்கணும். அது வந்து என்னுடைய ரிக்வெஸ்ட் இல்லை. ஏன்னா நாவல் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எழுதப்பட்டது, ஒரு அற்புதமான லாங்குவேஜ். மனுஷ் பேசும்போது ஒன்று சொன்னார், இப்போ வர ரைட்டிங்கில் வந்து அதை படித்து முடிக்கிறதே ஒரு பெரிய சாதனையாக இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரியான எந்த சிக்கலும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஃப்ளோவான ஒரு ரைட்டிங். அப்புறம் அந்த கதை வந்து கதைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் பிரியா கிட்ட தனியாகவே நிறைய இதை பற்றி பேசிட்டேன். அது ஒரு ஆய்வரங்கம்னா அதெல்லாம் பேசலாம், இது அறிமுக விழா, அதனால் ரொம்ப விரிவாலாம் பேச முடியாது. பட் சுருக்கமாக சொல்லலாம். என்னென்னா, இது பகுத்தறிவால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கதை. அது நம்ம அந்த மாதிரியான ஆள் இல்லை, கொஞ்சம் ரேடிக்கலாக தான் யோசிப்போம். ஆனால் தமிழன் சொன்ன மாதிரி அதில் ஒரு கம்யூனிஸ்ட் தான் ரொம்ப ஆசுவாசமாக இருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்சவரும் அந்த கிருஷ்ணனுங்கிற அந்த கம்யூனிஸ்ட் கேரக்டர் தான். சமூகத்திலேயே கம்யூனிஸ்டுகள் தான் ஆசுவாசமான ஆட்கள். அவங்க இல்லைன்னா மூச்சு முட்டிடும் நமக்கு. இங்கே நடக்கிற கொடுமையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கரெக்டாக பேசுகிறவங்க அவங்க தான். இதுலேயும் அவர் தான் கரெக்டாக பேசுகிறார். ஒரு இடத்துல சொல்கிறாரு, இவங்க பயந்து பயந்து சாகுறாங்க. எனக்கு அந்த நாவலில் எல்லாருமே மரணத்தை பற்றியும் திடீர்னு வேனிஷ் ஆயிடுறாங்க, அதை பற்றியெல்லாம் பயந்து சாகுறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், பகலெல்லாம் அந்த சாமியை தாண்டா விழுந்து விழுந்து கும்பிட்றீங்க, ராத்திரியில் அந்த சாமிக்கு ஏன்டா பயப்படுறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறான். பக்தர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி அது. பகல் பூரா போய் அந்த சுடலை மாடனை கும்பிட்டுட்டு இருக்க, நைட்டில் அந்த சுடலை மாடன் வந்துருவார்னு ஏன் பயப்படுற, வந்தால் பேசு அவர்கிட்டங்கிறான். சாமி கூட பேசு, டிஸ்கஸ் பண்ணுங்கிறான். இதை விட தெளிவாக விளக்க முடியாதுல்ல. அப்புறம் எனக்கு இன்னொன்று தோணுச்சுங்க, கொஞ்சம் வியர்டான தாட்டு தான். இந்த பெண்கள் இருக்காங்கல்ல, இந்த நாவல் முழுக்க இது ஒரு சீரியஸான நாவல், ரொம்ப சீரியஸான நாவல். நாவலில் ஏதாவது இல்லையானா ஒரு விஷயம் இல்லவே இல்லை, அது மகிழ்ச்சிங்கிறது இந்த நாவலில் இல்லை. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அந்த வீட்டில் ஒரு சாபம் இருக்குது. இதை சொல்கிறதுனால நாவலுக்கு பாதிப்பு வராது. ஆம்பளைங்கெல்லாம் ஒன்றும் காணா போயிடுறாங்க, இல்லாட்டி செத்து போகிறாங்க. நியாயமாக அந்த பெண்கள் மகிழ்ச்சி தானே அடையணும். ஏன்னா இந்த பெண்களுடைய பிரச்சனையே அவங்க தானே. அவன் செத்து போகிறான், ம காணா போகிறான்னா இவங்க சந்தோஷப்படாமல் ஏன் இவன் நாவல் முழுக்க சோகமாக இருக்காங்கன்னா, அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு நாட்டு இருக்குது. என்னென்னா, காணாமல் போகிறது புருஷனாக மட்டும் இருந்தால் பரவாயில்ல, பிள்ளை காணாம போகுது, மகன் காணாமல் போகிறான், சகோதரன் காணாமல் போகிறான். அதுதான் அந்த பெண்களுடைய பெரிய துயரமாக இருக்குது. ஏன்னா மகன் புத்திர சோகம் இருக்குல்ல, அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
அப்புறம் ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்கல்ல, அதில் எவன் காணாமல் போவான் எவன் சாவான்றது பெரிய சஸ்பென்ஸாக இருக்குது அவங்களுக்கு. இதுதான் இந்த இந்த ஒரு தொந்தரவு தான் இந்த நாவல் முழுக்க இருக்குது. எனக்கு பிரியாவுடைய எழுத்து வன்மையை பற்றி தான் முக்கியமாக சொல்லணும். எனக்கு நாவலோட கதையை பற்றி நிறையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. சில கதைகளை படிக்கும்போது தான் எனக்கு வந்து அந்த இடத்துல நான் வாழ்கிற மாதிரி இருக்கும். வெறும் உரையாடல்களில் கதையை நகர்த்திட்டு போகிறது ஒரு விதம் இருக்குது. ஒரு நல்ல நாவலுங்கிறது உரையாடலாகவும் நம்மளை கொண்டு செலுத்தணும். அதே சமயம் அந்த நாவல் எங்கே நிகழுதோ அந்த இடம், அந்த டோப்போகிராஃபி, அந்த அந்த ஜியாகிரஃபி, அங்கே இருக்கக்கூடிய பருவநிலை, அங்கே இருக்கக்கூடிய வாசனை, அதெல்லாம் நமக்கு வந்து ஃபீல் ஆகணும். பிரியா விஷுவல் மீடியத்தில் இருக்கிறதுனாலே என்னமோ விஷுவலாகவே நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. எனக்கு வந்து அந்த தேவி விலாசத்தை பார்க்கணுன்னு தோணுச்சு. சில நாவல்களோ சில சிறுகதைகளோ படிக்கும்போது தான் நம்ம அங்கே போய் பார்க்கணுன்னு தோணும். எனக்கு தேவி விலாசம் படிக்கும்போது தோணுச்சு, நம்ம போய் அந்த விலையை பார்க்கணும் அப்படின்னு. புது புது வார்த்தைகள் என்னென்னா, அங்கே ஒரு அந்த வீடே வந்து ரொம்ப பழமையான தரவாடு மாதிரியான ஒரு பெரிய அந்த ரேப்பரில் பார்ப்பீங்கள்ல அது மாதிரி இருக்கும் போல் இருக்குது. பக்கத்துலேயே குளம் இருக்குது, பின்னாடி பலாமரம் இருக்குது, வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகள் சுற்றி இருக்குது, குளிக்கிறதுக்கு வாவி வாவி தானே வாக்கியா வாக்கியா இருக்குது, பக்கத்துலேயே கோயில் இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே அவுட் ஹவுஸ்லேயே சாமி இருக்குது. அவங்களுக்கு குறையொன்றும் இல்லை. நீங்கள் அந்த இதெல்லாம் படிக்கும்போது இவங்களுக்கு என்னடா பிரச்சனைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே அங்கேயே இருக்குது. சந்தோஷமாக இருக்க வேண்டியது என்னென்னா சந்தோஷம் மட்டும் இல்லை. ஏன்னா சந்தோஷம் மட்டும் இல்லை, அதுக்கும் அந்த வீடு தான் காரணமாக இருக்குது. அந்த வீட்டை இவங்க வர்ணிக்கிற விதம், பின்னாடி இருக்க மரம், அதில் திருப்பி திருப்பி அந்த வீட்டை அவங்க சொல்கிறாங்க, எப்படி இருக்கும் அந்த வீடோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும். இவங்க நடந்து போனால் அதில் ஒரு இடத்துல வந்து தமிழண்ணே சொன்னார், பயமுறுத்துதுன்னு. அது பெரிய விஷயம். ஒரு நாவலில் வந்து உங்களை வந்து சந்தோஷப்படுத்துறது, அழ வைக்கிறது, அது மாதிரி பயமுறுத்துறது வந்து ஒரு பெரிய வித்தை தான். அதில் வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு கோயிலை தான் வர்ணிக்கிறாங்க. அந்த வாவுன்னு சொல்கிறாங்க அந்த கோவிலை. பெரிய பெரிய மரங்கள் நிற்கிது, பாம்பு மாதிரியான ஸ்ட்ரக்சர் அங்கே இருக்குது. அது பக்கத்துக்கு கொஞ்சம் தள்ளியே வந்து இவங்க என்ன பிரச்சனைனா எல்லாமே பக்கத்தில் இருக்குது, சாமியெல்லாம் பக்கத்தில் இருக்க மாதிரி சுடுகாடும் பக்கத்துலேயே இருக்குது இவங்களுக்கு. இவங்க யாராவது இறந்தா வீட்டுக்கு பக்கத்துலேயே புதைச்சி அது எரியறதால இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் பயம் வராமல் என்ன செய்யும், அதை பற்றி வர்ணிக்க வேற செய்கிறாங்க. அப்புறம் அந்த வாசனை இருக்குல்ல, பிணம் எரியிற வாசனை, அது இவங்களுக்கு அடிக்குது. ஸோ இவங்களே எல்லாம் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லா பயத்தையும். எனக்கு வந்து இதை படிக்க படிக்க என்னென்னா, இது எப்படி இதுங்க இந்த நாவலை கொண்டு போக போகிறாங்க, எப்படி முடிக்க போகிறாங்கன்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப அழகாக அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, அடுத்து யார் சாவா அல்லது யார் காணாமல் போவா. அதில் வந்து அந்த கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார். அந்த இடம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் முரணாகவே இருந்தது. ஏன்னா கிருஷ்ணனுடைய பேச்சு இருக்குல்ல, அவர் வந்து எல்லாத்தையும் லாஜிக்காக அணுகிறார். எல்லா இந்த இவங்ககிட்ட இருக்க எல்லா மித்தையும் உடைக்கிறார். அவருடைய வாதங்கள் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பாகவும் ஷ்ரூடாகவும் இருக்குது. அவர் வந்து மரணம் பற்றியும் சாமி இது பற்றியும் தெய்வம் பற்றியும் தெளிவான பார்வை இருக்குது. ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, முற்போக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கார். ஆனால் அவர் வந்து ஓடி போயிடுறார் இந்த கதையில். அவர் ஏன் ஓடி போனார் அப்படிங்கிறது தெரியல. எனக்கு என்னென்னா, ஒரு கம்யூனிஸ்ட்டு அப்படிலாம் செய்ய மாட்டான் அப்படின்றது என்னுடைய திடமான நம்பிக்கை. ஆனால் அதை மீறி இந்த நாவல் அது நிகழுது. அந்த நாவலுக்கு அதுக்கு ஒரு காரணம் என்னென்னா இந்த சாபம் அப்படி இருக்குது. வாழ்வில் வந்து இருண்மையான பகுதிகள் உண்டு தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சில புரிந்து கொள்ள முடியாத கிரே ஏரியாஸ் இருக்குது. அந்த ஒரு கிரே ஏரியா பற்றி தான் பேசுது, ரொம்ப கன்வின்சிங்காக பேசுது. அதில் குறிப்பாக வந்து கடைசி அஞ்சு சாப்டர் என்னை வந்து ரொம்ப ரொம்ப பிரியாவுடைய எழுத்து திறமைக்கான ஒரு பெரிய சான்றாக நான் பார்ப்பேன். ஏன்னா இந்த நாவலை வேறு எந்த விதமாகவும் முடித்தாலும் கன்வின்சிங்காக இருக்காது. அதை ரொம்ப அற்புதமாக வந்து அவங்க அந்த முதல்ல இறந்து போன ரெண்டு கேரக்டரையும் இப்போ இருக்கிற ரெண்டு கேரக்டரையும் வச்சு பேலன்ஸ் பண்ணி அதில் வந்து நிறைய விஷுவல் எஃபெக்ட்லாம் போட்டு ஸ்பெஷல் எஃபெக்ட்டு கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி அந்த மூணு சாப்டரில் கட கட கடன்னு முடிச்சிட்டாங்க. ரொம்ப அழகான ஒரு எழுத்து. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கிறது முக்கியமான விஷயம் இல்லை, இதுக்குள்ளே என்ன நடக்குது அதுதான். அதுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து பெண்களால் மட்டுமே தொட முடிகிற சில ஏரியா இருக்குது. நம்ம எல்லாருடைய நாவலையும் படிக்கிறோம். குறிப்பாக பெண்கள் வந்து சில நுவான்சஸ் எழுதுவாங்க. அந்த நுவான்சஸ் சுட்டு போட்டாலும் எந்த ஆணுக்கும் எழுத வராது. அந்த மாதிரியான நிறைய நுவான்சஸ் இந்த கதையில் இருக்குது. இந்த பெண்களுக்கு இடையிலான உரையாடல், அப்புறம் எல்லா நேரமும் வந்து பெண்களுக்கு சமையலுங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்கள ஹாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. பேய் ஹாண்ட் பண்ணுற மாதிரி, கடவுள் ஹாண்ட் பண்ணுற மாதிரி சமையலும் பெண்கள் ஹாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. யாராவது வந்து உட்காந்தா டீ போடுறதுக்கு முன்னாடி தான் அடுத்து கேட்குறாங்க. எந்த ஆணும் அதை கேட்குறதில்ல. இவங்க வந்து டீ போடுறதுலேருந்து அந்த அப்புறம் பிரியா வந்து அந்த எப்படி அந்த ஜியாகிரஃபி வர்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த உணவு வகைகள், அதை தயார் பண்ணுறது, அதை சாப்பிட்றது. அவங்க வந்து இந்த இலையப்பம் இருக்குல்ல, அந்த இலையப்பம் பற்றிலாம் சொல்லும்போது எனக்கு ஏற்கனவே அதெல்லாம் பிடிக்கும் ஸ்வீட்டு. இலையப்பம்லாம் படிக்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் அதுலேயே வேறு ஒரு இலை, அது என்ன இலை? திரளி. அப்படின்னா என்ன? ஆ, கருவேலம்பட்டை மரத்தோட இலையா? நமக்கு அது தெரியாது, நமக்கு வாழை இலை தான் தெரியும். அவங்க வந்து அந்த திரளி இலையை வச்சு பண்ணுற அந்த அப்பத்தை பற்றி எழுதுகிறாங்க. அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதை லேட்டாக வச்சுருந்து தான் சாப்பிட்றது, அப்புறம் எத்தனை பேருக்கு சமைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து என்னென்னா, பெண்களுக்கு கல்யாணமாகி போகிற பெண்களுக்கு அவங்க வந்து என்னதான் வந்து ஒரு கஷ்டப்பாட்டான வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ரகசிய சிநேகிதன்னு ஒரு க்ரஷ் இருக்க தான் செய்வான். அது மாதிரி வர ஏரியாலாம் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு க்ரஷ் ஒரு பொண்ணுக்கு இருக்குது. அது எவ்வளோ சட்டிலாக அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்கா, அது எவ்வளோ ஒரு சென்சிட்டிவ் ஏரியா அப்படின்ட்டு. ஒரு கணவன் மனைவி இடையில ஒரு அந்யோன்யமான கணவன் மனைவி, அந்த வீட்டிலே வந்து பெண்களை புரிஞ்சிக்கூடிய ஒரே ஆள் அந்த கம்யூனிஸ்ட்டு தான். அவனுக்கும் அவளுக்கும் அப்படி ஒரு பிரமாதமான லைஃப். இந்த கதையிலேயே மகிழ்ச்சி இல்லைன்னு சொன்னேன்ல, மகிழ்ச்சி இருக்கிற ஒரே ஏரியா கிருஷ்ணனுக்கும் அவர் மனைவிக்குமான உறவு தான். அந்த மனைவியோடு அவர் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். பல வருஷங்கள் சந்தோஷமாக வாழ்கிறாரு. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் வேறொரு பொண்ணை பற்றி பேசிடுறாரு அந்த பொண்ணுக்கிட்ட.
அந்த பொண்ணு வந்து அந்த பத்து நிமிஷம் அவளை வந்து தொந்தரவு பண்ணிருச்சு. இத்தனை நாள் இத்தனை வருஷம் இவன் பண்ண எதுவுமே நிற்கலை, தட்டு வந்து இப்படி போயிடுச்சு. அந்த பத்து நிமிஷம் தான் கீழே இருக்குது. அவன் என்ன செய்கிறா, பேசி தள்ளுறா, புலம்புறா. இவன் வந்து பேசுகிறான், நான் இவ்வளோ வருஷம் உன்கிட்ட எவ்வளோ நல்லா இருந்தேன், பத்து நிமிஷம் ஒரு பொண்ணை பற்றி பேசுனதுக்கு நீ இப்படி பண்ணுறியே, அந்த பத்து நிமிஷம் தான் உனக்கு மிஞ்சி நிற்கிதா அப்படின்னு சொல்கிறான். இந்த இடம் வந்து பெண்களுக்கான ஏரியான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் வந்து பெரும்பாலும் எமோஷனலாக அணுகிறாங்க. அவங்களுக்கு வந்து அவன் அவன் மேலே இருக்க அது வந்து அன்பு தான். அந்த அன்பு தான் வந்து அன்புக்கும் வெறுப்புக்கும் ஒரு சின்ன நூலிலே தானே வித்தியாசம். அவன் மேலே இருக்கக்கூடிய அபரிமிதமான அன்பு இருக்குல்ல, அந்த பொசசிவ்னஸ் இருக்குல்ல, அந்த பொசசிவ்னஸை வந்து அந்த பத்து நிமிஷத்தில் அவன் வந்து கொஞ்சம் வீக் ஆக்கிட்டான். ஐயோ இவன் இவன் வேற ஒருத்தைய ஒரு பத்து நிமிஷம் நினச்சிருக்கானே கொஞ்ச நாள் அப்படின்றத வந்து அவளால் தாங்கிக்கவே முடியல. இந்த ஏரியாவை வந்து ஆண்கள் எழுதுன மாதிரியே தெரியலை. ஏன்னா பேரலாக மனுஷோட நாவலையும் படிச்சுட்டு இருக்கேன். இது வந்து இந்த வருஷமே வந்து பரீட்சைக்கு படிக்கிற வருஷமே ஆயிடுச்சு. அதில் வந்து இந்த மாதிரி பொசசிவ்னஸ் பற்றி அவரும் எழுதியிருக்காரு. ஆனால் இந்த வீரியம் அதில் இல்லை. அந்த பெண்களுக்கான அந்த உடைமை உணர்வு இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் அதில் ஒரு காதல் வருது. நான் சமீபமாக படித்தது ரொம்ப பியூரஸ்ட் லவ் அப்படின்னு அதை தான் சொல்லுவேன். அந்த அந்த பொண்ணு பேர் மறந்து போச்சே. சரி, அந்த இப்போ இதில் வர அந்த இளம் தான் பெண்கள், அந்த பாபுவுக்கும் மெர்சி பாபுவுக்கும் மெர்சிக்குமான அந்த காதல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப டிவைனான ரொம்ப பியூரான ஒரு லவ்வாக இருக்குது. ஒரு பெண் வந்து பரிபூர்ணமாக ஒருத்தனை லவ் பண்ணிட்டா அவள் எந்த விதமான காம்ப்ரமைஸுக்கும் தயாராக இருப்பாள். ஈவன் வந்து எல்லா விதமான ப்ளஷரை கூட அவ விட்டு கொடுப்பாங்கிற அந்த ஒரு புள்ளி இருக்குல்ல, அது ரொம்ப அந்த பாயிண்ட் என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. ஏன்னா ரொம்ப ஃபேக்காக இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, காதலுங்கிற ஒரு உணர்வே ரொம்ப டைலூட்டான மாதிரியான ஒரு மனநிலையை வந்து மீடியாவும் சரி, ரைட்டிங்ஸும் சரி, மனிதர்களும் சரி கட்டமைச்சிக்கிட்டே இருக்கும்போது, ஐயோ இப்படி ஒரு இப்படி ஒரு கான்செப்டே இல்லாமல் போயிருமோன்னு தோணும்போது இந்த ஹாலை ரெனோவேட் பண்ணுற மாதிரி பிரியா வந்து அந்த இதை ரெனோவேட் பண்ணியிருக்காங்க, அந்த லவ்வை. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இப்படி ஒரு நாவல் இருக்குது, இப்படி ஒரு ஃபேமிலி இருக்குது, இப்படி ஒரு கதை இருக்குது. இது வந்து காண நம்ம தமிழ்நாட்டின் சிறு தெய்வங்கள் இருக்குல்ல, இது ஆல்மோஸ்ட் ஒரு சிறு தெய்வத்தோட கதை தான். எல்லா சிறு தெய்வங்களுமே ஹானர் கில்லிங் தான். பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து ஆணவ கொலையில் சத்த பெண்கள் தான். அதே மாதிரி நிறைவேறாத ஆசையால் செத்த பெண்கள், தற்கொலை செய்து கொண்ட பெண்கள் தான் சாமியாக இருக்காங்க. செத்துப்போன ஆண் சாமிகள் வந்து ஒன்று ரெண்டு தான். மதுரை வீரன், காத்தவராயன் தான் மைண்டில் வருது, வேறு யாருமே வரல. அப்படிப்பட்ட ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் பிரியா கிட்ட அதே தான் சொன்னேன். மனுஷன் வந்து வேறு விதமாக சொன்னார், இதை நீங்கள் விரித்து எழுதியிருக்கணும். எனக்கு தோணுது என்னென்னா, இதை இன்னும் வந்து சயின்டிஃபிக்கலாக அனலைஸ் பண்ணி நீ இன்னும் கொஞ்சம் எழுதுனா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொ தோணுச்சு எனக்கு. அது ஒரு சஜஷன் தான். அப்புறம் ஒரு நாவல் வந்து அவங்க எழுதுறாங்கன்னா அதை நீங்கள் எப்படி எழுதியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை. அது அவங்க ரைட்டிங், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க லைஃப். அவங்க அதை நம்புகிறாங்களா இல்லையான்றது கூட ரெண்டாம் பட்சம் தான். அந்த அந்த மித்தை அவங்க நம்புகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் தனிப்பட்ட அந்தரங்கமான விஷயங்கள். ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்படி ஒரு நாவல் சொல்கிறதன் மூலமாக இந்த நம்பிக்கைகளை நம்ம வலுப்படுத்துகிறோமா அல்லது கேள்விக்குட்படுத்துகிறோமாங்கிறது முக்கியமான விஷயம். இந்த மாதிரியான நம்பிக்கைகளை வந்து ஏற்பது ஒன்று, பரிசீலிப்பது இன்னொன்று. இந்த நாவல் ஏற்கிறது, பரிசீலிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.